விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசிக்கு அருகாமையில் 60 அடி கிணறு ஆழத்திற்காக 3 HP solar water pump installation அமைச்சு கொடுத்துருக்குறோம். இது kay tech solar EB வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசிக்கு அருகாமையில் பார்த்தீங்கன்னா வழுவூர் என்னும் கிராமத்துக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல 60 அடி கிணத்துக்கான 3 HP solar water pump installation. வழக்கம் போல் அதிகாலையில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை விவசாய இடத்துல தொடங்கிட்டோம். சோலார் பேனல்கள் அமைக்கிறதுக்கான ஸ்ட்ரக்சர் அமைப்பு பார்த்திங்கன்னா 7 அடி உயரம் கொண்டதாக விவசாய இடத்துல அமைச்சு கொடுக்குறோம். ஒரு உயரமான சோலார் பேனல் ஸ்ட்ரக்சர் அமைப்பு பார்த்திங்கன்னா விவசாய இடத்துல அதை நிழலாக பயன்படுத்திக்க முடியும். அதுக்கு கீழே இருக்கக்கூடியதான அந்த பிளேஸில் விவசாய விளைபொருட்களை எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு போகிறதான ஒரு பயன்பாட்டுக்கு அதை பயன்படுத்திக்கிற வகையில் எங்களோட ஸ்ட்ரக்சர் அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறோம். நீங்கள் பார்க்குற இந்த கிணறு பார்த்திங்கன்னா 60 அடி ஆழம் கொண்டதாக இருக்குது. மோட்டார் கிணத்துக்குள்ளே இறக்குறதான வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஆத்தோரத்தில் இந்த விவசாய நிலம் அமைஞ்சிருக்கிறபடியால் இந்த இடத்துல EB வாங்க முடியல அப்படின்ற பேரில் நம்ம சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஏற்கனவே ஆயில் இன்ஜின் மூலமாக விவசாயம் செய்யக்கூடிய நிலை இந்த கிணத்துல இருந்திருக்கு. ஸோ அதில் மாற்றம் ஏற்படுத்துகிற வகையில் இங்கே இருக்கிற மிஸ்டர் மணிகண்டன் அப்படின்ற வாடிக்கையாளருக்கான 3 HP solar water pump installation இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். 5 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான இந்த விவசாய நிலத்தை இப்போ தான் புதுமையாக JCB விட்டு திருத்திட்டு இருக்காங்க. நிறைய முட்புதர்கள் அடங்கிய இந்த இடத்த திருத்தி இங்கே மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணணும் அப்படின்றது மிஸ்டர் மணிகண்டன் அப்படின்ற வாடிக்கையாளருக்கான விருப்பமாக இருந்துச்சு. கடந்த 15 ஆண்டுகளுக்கும் மேலாக ஆயில் இன்ஜின் மூலமாக விவசாயம் செய்யக்கூடியதான இடத்துல இப்போ நம்ம 3 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் அமைச்சு கொடுத்துருக்குறோம். 5 ஏக்கர் பரப்பளவுக்கு பாசனம் கொடுக்குற வகையில் ஒரு 3 HPக்கான வாட்டர் பம்பு, 2 இன்ச்சுக்கான டெலிவரி, இங்கேருந்து இந்த லேண்டோட லாஸ்ட் எண்டு வரைக்குமே பைப் லைன் பண்ண போகிறாங்க. இந்த லேண்டோட லாஸ்ட் எண்டு வரைக்கும் பைப் லைன் சிஸ்டத்தில் தண்ணி கொண்டு போகிற மாதிரியான ஒரு 3 HPக்கான வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். மோனோ கிறிஸ்டல் பேனல் 8 பேனல் பயன்படுத்தி இந்த இடத்துல எங்களோட 3 HP ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். விவசாய இடத்திற்கான இந்த விவசாய முதலீட்டில் பாதுகாப்பு தருணம் கருதி இடி, மழை, மின்னல் இது மாதிரியான விஷயங்களில் மோட்டார், கண்ட்ரோலர், சோலார் பேனல்களோட பாதுகாப்புக்காக இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் ஃபுல்ஃபில்லாக பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் பார்க்குற இந்த வாட்டர் டெலிவரி பார்த்தீங்கன்னா 5 ஹெச்பிக்கான வாட்டர் டெலிவரி 3 ஹெச்பியில் பண்ணி கொடுத்துருக்குறோம். 5 ஹெச்பியோட தண்ணியோட அளவு எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் கேடெக் சோலாரில் 3 ஹெச்பி பண்ணால் கூட போதும். அந்த அளவுக்கான வாட்டர் அவுட்புட் நம்ம எடுத்து கொடுப்போம். இந்த இடத்துல 3 HP A to Z ஒரு ஃபுல்ஃபில்லான ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்தவாசிக்கு அருகாமையில் வழுவூர் அப்படின்ற கிராமத்துக்கு அருகில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாடு முழுக்க இது போல் ஆயில் இன்ஜின் மூலமாக விவசாயம் செய்யக்கூடியதான இடங்களில் இது போன்றதான சோலார் வாட்டர் பம்ப் தேவைக்காக தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இடத்துல வாடிக்கையாளர் சொல்லக்கூடியதான கருத்தை கவனிக்கலாம்.
என் பேர் மணிகண்டன். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா வழுவூர் வில்லேஜ். இது கேடெக் சோலார்லேருந்து 3HP motor வந்து போட்டுருக்கேன். நான் வந்து இது யூடியூப்பில் பார்த்து தான் போட்டேன். அவங்கள கால் பண்ணேன். கரெக்ட் டைமில் 1 வீக்கில் எனக்கு போட்டு கொடுத்துட்டாங்க. தண்ணியை நல்லா அவுட்புட் வருது. அவங்க ஒர்க்கிலையும் நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க. காலையிலே சீக்கிரமாக வந்துட்டாங்க. எல்லா ஒர்க்கும் நல்லபடியாக முடிஞ்சுது.